K sir படத்தில் அயன்லேயே நடிக்க வேண்டியது. நான் ஃபோன் பண்ணி சார் கேட்டார், இது ஒரு ரோல் இருக்குது, ஜெகன் தான் நடிச்சார். அப்புறம் ரோலு ரோல் இருக்குது, நடிக்கிறியா அப்படின்னு கேட்டார். சார், இல்லை சார், நான் ஆட்ஸில் பிஸியாக இருக்கேன், இல்லை அப்படின்னு. சரிடா அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அவள் தான். அதுக்கப்புறம் டச்சே இல்லை, ஃபோன் இல்லை. அப்புறம் படம் ஹிட்டு கொடுத்துனே இருக்காரு. ஐயோ, தெரியாமல் வேணாம்னு சொல்லிட்டோமோ அப்படின்னு ஒரு பயமாக இருந்தது. சரி, அப்புறம் எதாவது ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கூட விடக்கூடாதுன்னு. அப்புறம் கிரண் ஃபோன் பண்ணார் எனக்கு, ஒரு ரோல் இருக்குடா எடுத்துக்கிறியான்ட்டு. உடனே ஓகே, எதுவாக இருந்தாலும் ஓகே, கேவி சார் படத்தில் நடிச்சேன் அப்படின்னு. இல்லை TR சார் வேறு இருக்காருன்னு தெரிஞ்சோடனே பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன்னா. I am very excited to be part of this. Thank you so much.
K V Anand sir வந்து கோ பண்ணும்போது சொன்னாங்க, மீன் சிவாஜி பண்ணும்போது சொன்னாங்க, உனக்கு ஒரு நல்ல படம் கிடைச்சா நீ பெருசாக வருவ அப்படின்ட்டு. அதை கோலா பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் பெரிய லைஃப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு நன்றி. என்னுடைய சக நடிகர்கள் எல்லாருக்கும், கலைஞர்கள் எல்லாருக்கும் நன்றி. டெக்னீஷியன் எல்லாருக்கும் நன்றி. Thank you.
Vanakkam. I am only going to speak in English. I think it's very comfortable universal language right now to speak. And I'm not going to speak anything about myself. I think I have got a great uh, opportunity and I've been blessed to work with such a wonderful uh, production, A G S Cinema. And all night everybody can just keep on speaking about K V sir because he truly deserves it. He's, he's an ace, and I'm, uh, very grateful to be a part of this production and this directorial team. And of course, my co-actors. It would be not possible to be so comfortable and be so comfortably speaking and go through the entire film in my performances without them. I am truly grateful for their support. And, uh, don't miss the film. It's amazing. I'm there.
இது மூணாவது படம் வந்து நான் வந்து கேவியோட ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக என்ன இருக்கும்னாக்கா, அவர் கதை சொல்கிறப்பவே ஆர்ட் டைரக்டருக்கான தனி ஸ்கோப் கொடுத்துருவாரு. ஸோ இந்த படத்துல அது நிறைய எனக்கு கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னாக்கா, இந்த படத்தை வந்து TR சார் வந்து என்னோட செட்ஸ் பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணார். அது ரொம்ப thanks, ரொம்ப thanks sir. எல்லாருக்கும் நன்றி.
நிறுவனம் அவர்களுக்கு அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு நல்ல கதை அப்படின்னு சொல்லிட்டு போய் எடுத்து சொன்னோம்னா எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்கணுமோ அத்தனை வசதிகளும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் இந்த படம் வந்து எங்களுடைய சுதந்திரத்தோடு செஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி பெறும்ன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் நான் ட்ரெய்லர்லேயே சொல்லிட்டேன். So it's okay, and I know it's gonna be a big hit, and it's like really a nice movie. The best part of the movie is the climax. Don't you know sit through it and enjoy.
Anegan பட ஆடியோ லான்ச்சில் இதே மாதிரி என்னை மேடையில் கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. உட்கார வச்சு அது முதல்ல என்னை தான் பேச வச்சாங்க. அது எனக்கு ரொம்ப நெருடலாக இருந்தது. காரணம், நான் மேடையில் போய் உட்காந்ததும் எனக்கு பக்கத்தில் சுரேஷ் சார், பாலா சார் உட்காந்துருந்தாங்க, தனுஷ் உட்காந்துருந்தாரு, கார்த்திக் சார் உட்காந்துருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னா அந்த அநேகன் படத்துக்காக ரெண்டு வருஷமாக கடுமையாக உழைச்சவங்க. நான் வந்து தெய்வங்கள் இங்கே திரவியம் இங்கேன்னு ஒரு பத்தே வரியில் ஒரு பாட்டு எழுதிட்டு நான் அவங்க பக்கத்தில் போய் உக்காந்து அதுக்கப்புறம் மேடையில் பேசினது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி நெருடலாக இருந்தது. ஆனால் இந்த மேடையில் அந்த நெருடல் கொஞ்சமும் இல்லை. ஏன்னா இந்த படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள்னு கேவி சார் எனக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காரு. பொதுவாக நம்ம கதைகள் எழுதும்போது அதுக்கான கரு வந்து ஒன்று நம்ம சுய வாழ்க்கையில இருந்தோ இல்லை சக வாழ்க்கையில இருந்தோ கிடைக்குது, வாழ்க்கையில இருந்து தான் கிடைக்குது. அது கதைகள் பெரும்பாலும் மனிதர்கள் சார்ந்ததாக இருக்குது, உணர்ச்சி சார்ந்ததாக, உணர்வுகள் சார்ந்ததாக இருக்குது. எப்படி உணர்வு சார்ந்ததாக இருக்கிற ஒரு விஷயத்தை, ஒரு உணர்வு பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வணிக சினிமாவுடைய தேவைக்கு ஏற்ப அது ஒரு நுகர்வு பொருளாக மாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஸோ இப்போ ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கலையாக தொடங்குற ஒரு விஷயத்தை ஒரு ஒரு கன்சியூமர் ப்ராடக்டாக அது மாறுற வரைக்கும் இந்த ஒரு எண்ட் டு எண்ட் ப்ராசஸ்க்கு வந்து கேவி ஆனந்த் சார் கடைபிடிக்கிற படிநிலைகள், அவர் கடைபிடிக்கிற ஒரு அணுகுமுறை, அவருடைய மெத்தடாலஜிஸ், ஒரு ஸ்கிரிப்டை எவால்வ் பண்ணுறதுக்கு அவர் கடைபிடிக்கிற சில மெத்தடாலஜிஸ், இது எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு மிகச்சிறந்த முன்னுதா முன்மாதிரி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த இன்னைக்கு இருக்கிற கால சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கதைக்களத்தில் இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்தை தானும் வரவழைத்து கொண்டு மற்றவங்களுக்கும் கொடுத்து அவர் இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஸோ அவருடைய ஒரு படத்தில் ஒரு எழுத்தாளராக இந்த தமிழ் சினிமாவில் அறிமுகமாவதில் எனக்கு மகிழ்ச்சி, பெருமை. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் சுபா சார் இருக்காங்க, சுரேஷ் சார், பாலா சார். இப்போ பார்க்குற மாதிரியே தூரத்துலேருந்து நான் அவங்கள பார்த்துருக்கேன், அவங்களுடைய கதைகள்லாம் படிச்சிருக்கேன். இந்த படத்தில் வந்து அவங்களுடைய ஒரு சிந்தனை ஓட்டம்ன்றது வேற, என்னுடைய ஒரு ஒரு சிந்தனை ஓட்டம்ன்றது வேற. இப்படி ரெண்டு வேற வேற எழுத்தாளர்கள் ஒன்றா வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையை அனுமதித்ததற்காக, அந்த பெருந்தன்மைக்காக சுரேஷ் சாருக்கும் பாலா சாருக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஒரு ஒரு இளைய தலைமுறை எழுத்தாளருக்கு ஒரு மூத்த தலைமுறை எழுத்தாளர்கள் இடம் கொடுப்பது அப்படின்றது மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அவங்க கிட்ட இருந்து எழுத்து ரீதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்றதை விட நிறைய மனித பண்புகளை என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. உங்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த படத்துல வசனம் வசனம் வந்து இது எனக்கு கிடைத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு நம்ம சமூகத்தில், குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இருக்கிற நிறைய கேள்விகள், கோபங்கள், கொந்தளிப்புகள், இதெல்லாத்தையுமே வந்து இவ்வளவு பெரிய திரையில பதிவு பண்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பா எனக்கு தோணுச்சு.
அதுக்கு கேவி சாருக்கு தனிப்பட்ட ஒரு நன்றியை சொல்லணும். இதில் ஒரு மிகச்சிற பெரிய சவால் அப்படின்னு எனக்கு பட்டது வந்து திரு TR அவர்களுக்கு வசனம் எழுதினது. அது வந்து ஒரு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. காரணம், நீங்கள் பார்க்குறீங்க, இங்கே வந்து இந்த மேடையில் நடிகர் உட்காந்துருக்காங்க, படத்துடைய நாயகன் அமர்ந்திருக்கிறார், அப்புறம் வந்து டைரக்டர், பாடலாசிரியர், வசனகர்த்தா எல்லாரும் உட்காந்துருக்காங்க. ஆனால் இந்த ஒவ்வொருத்தரும் ஒரு படத்தில் பண்ணுற ஒரு விஷயத்த TR சார் வந்து அவர் ஒருத்தரே பண்ணியிருக்கார். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எல்லாத்தையும் அவர் பண்ணியிருக்கார். ஸோ அவர் தொடாத துறையே இல்லை. ஸோ அவருக்கு வந்து வசனம் எழுதுனது வந்து எப்படின்னா ஒரு ஒரு குற்றாலத்தையே குளிப்பாட்டின மாதிரி ஒரு அனுபவம். ரொம்ப வந்து இந்த டீமுக்குள்ள வந்து ஒரு பெரிய எனர்ஜி அவர் கொடுத்தாரு. கேவி ஆனந்த் சார் கிட்ட இருந்து ப்ரொடக்ஷன் பாய் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உற்சாகத்தை TR சார் கொடுத்தார். அவருக்கு என்னுடைய நன்றி. அதே மாதிரி நண்பர் திரு Vijay Sethupathi அவர்கள், தென்மேற்கு பருவக்காற்று படத்துல இருந்து நான் அவருடைய ரசிகன். இந்த படத்துல அவர் கூட பக்கத்துல இருந்து பார்த்த பிறகு நான் இன்னும் தீவிரமான ரசிகன் ஆகிட்டேன். அவர் அவர் சோஷியல் மீடியாவில் அதெல்லாம் பார்த்தா அவருடைய ரசிகர் வட்டம் நாளுக்கு நாள் பெருசாகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் பக்கத்துல இருந்து பார்க்கும்போது தான் அவர் ஒரு நடிகராக வளர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சிக்க முடிஞ்சது. ஸோ இந்த படத்தின் மூலமாக அவருடைய நட்பு கிடைத்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. அதே மாதிரி இந்த படத்துடைய மற்ற கலைஞர்களுக்கு என்னுடைய நன்றி. இந்த படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள். அதில் Hiphop Tamizha அவர் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பாரதியார் பாட்டு. இந்த பாரதியார் பாட்டை வந்து ஒரே லிசனில் எல்லாராலையும் கேட்க முடியாது. நீங்கள் அது ஒரு நாலஞ்சு தடவை கேட்டால் தான் அதுக்குள்ளே ஒவ்வொரு தடவை கேட்கும் போதும் புது புது சவுண்ட்ஸை நம்மளால் அதில் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப நவீன ஒலிகளை பயன்படுத்தி அவர் இந்த படத்தில் இசையமைச்சிருக்காரு. ஸோ இதில் ஆக்சிஜன் தந்தாயே முன்னொரு பொழுதினிலே அப்படின்ற ஒரு பாட்டு, மாத்துறாங்களாம் எதையோ மாத்துறாங்களாம், ஆளே இல்லாத கடையில் டீ ஆத்துறாங்களாம் அந்த ஒரு பாட்டு, அப்புறம் பூமராங்னு ஒரு சாங். இந்த இந்த மூணு சாங்கும் எழுதும்போது எனக்கு பாட்டு எழுதுகிற உணர்வு இல்லை, கதை எழுதுகிற உணர்வு தான் இருந்தது. நான் பெரும்பாலும் கேவி சார் படத்தில் பாடல்கள் எல்லாமே கதையை சொல்லுகிற பாடல்களாக இருக்கும். ஸோ அந்த ஒரு உணர்வு இருந்தது. திரு அகோரம் அவர்களுக்கும் ஏஜிஎஸ் நிறுவனத்திற்கும் என்னுடைய நன்றி. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இறுதியாக பதிவு செஞ்சுட்டு நான் விடைபெற விரும்புகிறேன். இந்த படத்துடைய கதை, திரைக்கதை, வசனம் மே ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுதி முடிக்கப்பட்டது. இந்த படம் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த படத்துடைய படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போ போன வாரம் கேவி சார் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு படத்தை போட்டு காமிச்சப்ப இந்த படத்துடைய நிகழ்கால தன்மை எங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது. நிறைய கரண்ட் விஷயங்களை எப்படி இது பிரதிபலிக்குது அப்படின்றது எங்களையும் அறியாமல் நடந்த ஒரு விஷயம். ஸோ அது ஒரு ஆரோக்கியமான ஆச்சரியம். கவன் உங்கள் கவனத்தை கவரும். நன்றி, வணக்கம்.